You are watching indianewstamil.com.
எல்லோருக்குமே பெரிய அரசியல் அனுபவம் உள்ள ஆட்கள் இல்லை என்றாலும் அரசியலை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பார்த்த இத்தனை எங்கள் அனுபவத்தில் இப்படி ஆர்வத்துடன் வேலை செய்யும் மகளிர் தொண்டர்களை நாங்கள் பார்க்கவில்லை. இது இருக்க இப்படி ஒவ்வொரு ஊரிலும் எனக்கே வியப்பாக இருந்தது. எங்களுக்கு உணர்ச்சி வசப்படும் அளவுக்கு, கண் கலங்கும் அளவுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் எங்களுக்கு ஆட்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இது பார்த்தது இல்லைங்க, இது எனக்கு புதுசு. உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி. இது போக எனக்கு பிறந்த நாள் பரிசாகத்தான் கொடுத்த அனுப்பித்திருக்கிறார்கள் செய்தி எனக்கு வரும் செய்தி. ஏற்கனவே நான் என் பிறந்த நாள் பரிசுக்கு பொன்னாடையெல்லாம் போத்தாதீங்க, பொக்கையெல்லாம் கொடுக்காதீங்க, புத்தகமாக கொடுத்துருங்க, இல்லை மருந்தாக கொடுங்கங்கிறது நான் பல ஆண்டுகளாக சொல்லி கொண்டிருக்கும் விஷயம். அதற்கு அடுத்த கட்டத்திற்கு சென்று மக்கள் நீதி மையத்தின் தோழர்கள் துவரிமான் அருகே ஒரு பள்ளியை தத்தெடுத்து அதை சீரமைத்திருக்கிறார்கள். அது எனக்கு பிறந்த நாள் பரிசாக அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இது போன்ற பரிசுகளை நான் ஆவலாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனுடைய இது பாருங்க.
வணக்கம் கமல் சார். மையம் நார்த் அமெரிக்கா சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நாமே தீர்வு என்ற உங்களின் வார்த்தைகளுக்கிணங்க மதுரை அருகில் துவரிமான் என்கிற ஊரில் ஒரு அரசாங்க துவக்க பள்ளியை நமது நற்பணி இயக்க தோழர்கள் எடுத்து சீரமைத்திருக்கிறார்கள். சாத்தியம் என்பது சொல்லல்ல செயல் என்ற உங்களது வார்த்தைகளுக்கு இணங்க நாங்கள் எடுத்து வைத்திருக்கும் முதல் அடி இது. இது மென்மேலும் தொடரும். உங்களது பிறந்த நாளான இன்று இந்த இனிய வேளையில் துவரிமான் துவக்கப்பள்ளியை பற்றிய ஒரு சிறிய காணொளி உங்களது பிறந்தநாள் பரிசாக இதோ. நன்றி, வணக்கம்.
இங்க உலகத்தரமான கல்வி வேணும்னு நம்ம எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆனா உலகத்தரமான கல்விக்கு முன்னாடி ஒரு தரமான பள்ளிக்கூடம் தேவை. நல்ல கட்டிடம், உட்கார நல்ல இருக்கைகள், அழகான ஆரோக்கியமான சூழ்நிலை, இதெல்லாம் இருந்தாதான் மாணவர்கள் தினமும் பள்ளிக்கூடம் போகணும்னு தோணும். பள்ளிக்கூடம் போகும்போது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படும்.
மதுரை வைகை ஆற்றின் அருகில் துவரிமான் என்கிற ஊரில் 100 ஆண்டுகள் கொண்டாடும் ஒரு துவக்கப்பள்ளி. அந்த துவக்கப்பள்ளியின் நிலையை பார்த்தபோது நமது அரசாங்கத்தின் மீது கோபம் வந்தது. ஆனால் அரசாங்கத்தையே நம்பிக்கிட்டு இருக்காம நாமே தீர்வாகலாமே அப்படின்னு எண்ணினோம். இந்த மகிழ்ச்சியை துவரிமான் துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணோம். பள்ளிக்குண்டான தேவைகளை பட்டியலிட்டோம். எவ்வளவு செலவாகும்னு கணக்கு பண்ணோம். இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் வேலையின்றி வாடும் தொழிலாளர்களுக்கு இது ஒரு நல்ல வேலை வாய்ப்பாகவும் அமையும் என்று எண்ணி இந்த பள்ளிக்கூடத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டோம். நல்ல முறையில் செய்து முடித்திருக்கிறோம். பள்ளிக்கூடம் இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தலைமை ஆசிரியை, பள்ளியில் படிக்கப் போகும் மாணவ கண்மணிகள், இதர ஆசிரியர்கள் அனைவருக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் மனதில் நற்பணியை விதைத்த எங்கள் தலைவர் கமலஹாசன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை நமது.
என் முதல் கண் நன்றியை நார்த் அமெரிக்கா கமலஹாசன் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொரோனா ஊரடங்கு காலத்தில் நாங்கள் வேலையில்லாமல் இருந்த காலத்தில் எங்களுக்கு எத்தனையோ கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்குது. அதுக்கு மத்தியில் எங்களுக்கு இந்த வேலையை கொடுத்து ஒரு 20 குடும்பங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே நார்த் அமெரிக்கா கமலஹாசன் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு எங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நார்த் அமெரிக்கா கமலஹாசன் நற்பணி இயக்கத்தாருக்கு எங்கள் தூரிமான் கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், மதுரை மாவட்டம் தூரிமான் கிராமம்ன்றது விவசாயத்தை பிரதானமாக கொண்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க அந்த விவசாய கூலிகள், ஏழைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் தான் இந்த தூரிமான் துவக்கப்பள்ளி. இது நூறாண்டு காலமாக இருந்துச்சு. அரசாங்கம் நல்ல பல நற்பணிகளை செய்து கொண்டு தான் இருக்காங்க. அதை விட அரசாங்கம் ப்ளஸ் பொதுமக்களும் எங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது உழைச்சால் தான் இந்த சமூகம் முன்னேறுன்றதுக்கு நோக்கத்தோட வட அமெரிக்க கமலஹாசன் நற்பணி இயக்கத்தார் வந்து இந்த பள்ளிக்கு அகக்கட்டமைப்பு வசதிகள், பள்ளிக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அவங்களுக்கு தேவையான இருக்கைகள், பள்ளிக்கான புது கட்டிடத்துக்கான பராமரிப்பு பணிகள், பள்ளிக்கூடத்துக்கு வந்து பார்த்தாலே நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக வண்ணமயமாக எல்லா டிராயிங் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா கமலஹாசன் நற்பணி இயக்கத்தாரும் முழு முழுச்சா அவங்க உழைச்சி இவ்வளோ திறமையாக இந்த பள்ளி கல்வியை புதுப்பிக்கிறதுக்காக இப்போ லட்ச ரூபாய் செலவழித்து இந்த பள்ளிக்கூடத்தை சீரமைச்சிருக்காங்க. அவங்களுக்கு நமது துறவன் கிராமத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஆஹ் வணக்கம், நான் தயா அமெரிக்காவிலிருந்து பேசுகிறேன். தூரிமானில் இருக்கிற பள்ளி 100 ஆண்டுகளாக கல்விக்கொடை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அடிப்படை வசதிகள் மிகவும் குறைவாக இருந்தது. நாங்கள் அனைவரும் இந்த பள்ளியை ஒரு முன்மாதிரி பள்ளியாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தோம். ஓரளவு அதை வெற்றியும் பெற்றுவிட்டோம். இப்பொழுது இதை சாத்தியப்படுத்திய நார்த் அமெரிக்கா கமலஹாசன் நற்பணி இயக்கத்தை சார்ந்த சகோதரர்களுக்கும் எங்களுக்குள் நற்பணிகளை விதைத்த திரு கமலஹாசன் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கிராமத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதற்கு அரசு அனுமதியும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் அந்த செயல்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இது போன்ற பல தகவல்களை நாமே தீர்வு மூலம் உங்களுக்கு சொல்வோம். இந்த கோவிட் காலத்தில் மக்கள் நீதி மையத்தின் தோழர்கள் பலர் நாமே தீர்வு என்ற முடிவில் பலருக்கு சென்னையில் மட்டுமல்ல தமிழகமெங்கும் உள்ளவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள், தொடர்ந்து செய்தும் வருகிறார்கள். தன்னிச்சையாக அவர்கள் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சி போக நாமே தீர்வு என்று அதற்கு ஒரு தலைப்பு கொடுத்ததும் அவர்கள் இன்னும் முனைப்பாக அதை ஒவ்வொரு வீடாக சென்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கும் நாங்கள் ஓட்டு கேட்கப் போவதற்கும் சம்பந்தமில்லை. இது எங்கள் கடமை, நாங்கள் செய்ய வேண்டும் என்று நம்பி செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து செய்வோம்.
Like, share and subscribe to indianewstamil.com.